லார்ட். கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க வந்திருக்கிறோம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை. கர்த்தர் தாமே மட்டும் நம்மை நடத்தி வருகிறார். ஒவ்வொரு கால வேளையிலும் ஒவ்வொரு புதிய நாளிலும் புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி ஒரு புதிய வார்த்தையை கொடுக்கிறார். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் பிற்பகுதியிலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே சொல்லி சொல்லியிருக்கார். இருபத்தி மூணாம் சங்கீதம் எல்லாருக்குமே தெரிந்ததான சங்கீதம், மனப்பாடமாய் படித்த சங்கீதம், எல்லாருக்கும் அனுபவப்பட்ட ஒரு சங்கீதமாய் இருந்தாலும் இந்த சங்கீதக்காரர் என்ன சொல்லுகிறான்? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி அவனுடைய அவன் ஆடு மேய்த்தவனாய் இருந்தபடியினாலே, ஆடுகளின் பின்னால் சென்றபடியினாலே, ஆடுகளின் காரியத்தை வைத்து சொல்றான். கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் அதுக்கு சொல்றான். நீர் என்னோட கூட இரு, நான் மேய்த்து கொண்டிருந்தாலும் நீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். சோதரம். அப்போ இங்க அவன் ஒரு சப் மேய்ப்பன், அதாவது ஒரு மேய்ப்பன், பிரதான மேய்ப்பனுக்கு கீழே ஒரு மேய்ப்பனா இருக்கிறது போல அவன் சொல்றான். என்னை மேய்க்கிறவர் நீர்தான், ஆனா எனக்கு எது எல்லாம் இதா இருக்குன்னு சொன்னா உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றுகிறது. இந்த மேய்ப்பர்களுக்கெல்லாம் கையில ஒண்ணு வச்சிருப்பாங்க, ஒரு பெரிய நீளமான கோலும் ஒரு தடியை வைத்திருப்பார்கள். அருமையானவர்களே, கோல் எதற்கு யூஸ் பண்ணுகிறது என்றால் எல்லா மரங்களில் இருந்தும் தலைகளை அந்த இலைகள் எல்லாம் பறித்து போடுவதற்கு ஆடுகளுக்கு யூஸ் பண்ணுவார்கள். இரண்டாவதாக தடி என்னத்துக்கு என்றால் இந்த ஆடுகள் வழி தப்பி கீழ்ப்படியாமல் மேய்ப்பின் சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் போகும்போது இந்த தடியை வச்சே காலை உடைப்பார்கள். உடைத்து அடிச்சு கொடுத்து உடைச்சு திரும்ப கட்டு போட்டு அந்த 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 ஆட்டை தூக்கி கொண்டு வருவார்கள். சோதரன், இந்த காரியத்தை தான் அவன் சொல்லுகிறான். உமது கோலும் உமது தடியும், அதாவது உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய சிட்சையும் என்னை தேற்றும் என்று சொல்லி சொல்லுகிறார். சோதரம், நாம் எல்லாம் அவருடைய மேய்ச்சல் ஆடுகளாக இருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த கால வேளையிலே உங்களோடு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் என்ன என்று பார்த்தா, தேவரீர் ஆண்டவர் நம்மோடு இருப்ப கூட இருப்பதனாலே அவர் நமக்கு செய்கிற எல்லா காரியங்களும் ஆசீர்வாதமாக தான் இருக்கும். தற்சமயத்தில் அது கஷ்டம் போல தோணலாம், தற்சமயத்தில் அது தண்டனைகளை போல தோணலாம், அது பிற்காலங்களில் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பாருங்க, எப்பொழுதும் ஆசீர்வாதமா வந்துகிட்டே இருந்தால் நல்லா இருக்கும். இந்த ஆடுகளுக்கு ஒவ்வொரு மரம், ஆலமரம், அரச மரம், அந்த மரங்கள் எல்லாம் இலைகளை பிரித்து போடும்போது அவைகள் சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா தான் இருக்கும். சோதரம், ஆனால் எப்பொழுது இந்த காலம் சென்று கொண்டிருக்கும் நான் சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு காலம் வரும், நாம் கீழ்ப்படியாமல் போகும்போது, ஆடுகளின் மேய்ப்பல் சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் போகும்போது இந்த தடி புறப்பட்டு வரும். அந்த தடி என்றால் தேவனுடைய சிட்சை என்று சொல்லலாம். அந்த சிட்சை வரும்பொழுது கால் கைகள் இந்த கால்கள்லாம் உடைக்கப்படும். சோதனம் பாருங்க, இந்த சிட்சையினாலே கர்த்தர் நம்மை மாற்றுகிறார், தேற்றுகிறார். எல்லாருக்கும் கிடைக்கிற சிட்சை நமக்கு கிடையாம இருந்தா நம் வேசின் பிள்ளையா மாறியிருப்போம்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ தேவன் நம்முடைய பிள்ளை நேசிக்கவில்லை, சிட்சிக்கிறார். அந்த ஆடு எனக்கு வேணும், அதுக்கு ரெண்டு அடி கொடுத்தா நான் கூட்டிட்டு வரணும்னு அவர் நினைக்கிறதுனால தான் அந்த தடியை உபயோகப்படுத்துகிறார். அந்த தடி நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது, அந்த கோல் நம்மை தேற்றுகிறதா இருக்குது என்பதை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு எப்ப பார்த்தாலும் ஆசீர்வாதம் கிடைச்சிட்டே இருந்தா நல்லா இருக்கும். சோதரம் நம்மளாம் அப்படிலாம் நினைக்கிறோம், அந்த ஆசீர்வாதம் இந்த ஆசீர்வாதம் வந்துட்டே இருந்தா நல்லா இருக்குது. ஆனா அந்த தடி வரும்போது பொறுக்க முடியல, ஆண்டவர் என்னை தண்டித்து விட்டார், சிட்சித்து விட்டார் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவர் நம்மோடு இருப்பதனாலே அவருடைய கோலும் தடியும் நம்மை தேற்றும் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, இன்றைக்கு உங்களும் உங்கள் வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கும் கர்த்தர் ஒரு முடிவு உண்டாக்கும்படியாக அவரிடத்துல முழுமையாக ஒப்புக் கொடுக்கும் போது அவருடைய மேய்ச்சல் ஆடுகளாக நீங்கள் இன்றைக்கு இருந்தால் அவர் உங்களுக்கு எல்லாமே நன்மையானதை செய்ய கர்த்தர் நம்மை அழைத்து கொண்டிருக்கிறார். ஓ, தேவனுடைய வார்த்தை ஒன்று ஆம் என்றும் ஆமேனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓ, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஓ ஒரு கஷ்டத்தின் காலத்தில் நடந்து போகலாம், ஒரு துன்பத்தின் வே நடந்து போகலாம், பயப்படாதீங்க, எல்லாம் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பார். இந்த கால வேளையில குடும்பத்துல பிரச்சனையா, கண்ணீரா, கவலையா, வேதனையா, துன்பமா கவலைப்படாதீங்க. அந்த தடி உங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கிறதா கவலைப்படாதீங்க. ஒரு கோல் எப்பொழுதும் உங்களை ஆசீர்வதிக்கிற கோல் உங்களோடு இருக்கிறது. ஆசீர்வாதத்தின் ஒரு நாள் ஆசீர்வாதம் வந்து கொண்டு இருக்கும். அது அந்த கோல் உங்களுக்காக காத்திருக்கிறது. இதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். தேவ பிரசன்னம், தேவ மகிமை உங்களை தாங்கும். அதைத்தான் இங்கே தாவீது சங்கீதம் சொல்கிறான், தேவரீர் என்னோடு கூட இருப்பதினாலே உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றுகிறது. நான் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டேன், உம்முடைய மேய்ச்சல் ஆடுகளாக இருக்க விரும்புகிறேன் என்று இந்த காலை வேளையில் நீங்க சொன்னா அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களை தேடி இந்த காலை வேளையில வரும். இந்த காலை வேளையில உங்களை தேடி வரும். இந்த ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் மாறும்படி கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். இல்ல எனக்கு வந்து நான் விரும்புறது மட்டும்தான் கிடைக்கணும், எனக்கு சிக்ஷையே வேண்டாம்னு நினைக்காதீங்க. தேவன் பாருங்க, ஒரு நல்ல தகப்பன் என்ன செய்வான் தெரியுமா? தன் பிள்ளைகள் தவறு செய்யும் போது சரியா சிக்ஷையை சிச்சனை கொடுப்பான். பாருங்க, சில பிள்ளைகளை த சிக்ஷையாத தகப்பன் உண்டோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஓ நமக்கு ஆண்டு சிக்ஷிக்கிறார் என்றால், ஒரு தண்டனை கொடுக்கிறார் என்றால் ஒரு ஆசீர்வாதம் பின்னாடி வந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே சிக்ஷித்துக் கொண்டிருக்கிறார், எப்பொழுதுமே அவர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்க மாட்டார். அப் அண்ட் டவுன் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையிலே மேடுகள் பள்ளங்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு தாழ்மையிலிருந்து தான், ஒரு தாழ்மையிலிருந்து தான் ஒரு மனுஷனை உயர்த்தி ஓ கண்மலை மேலே உட்கார வைக்கிறார், ராஜாக்களோடு உட்கார வைக்கிறார். இந்த தாவீதானவன் ஓ ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவனை ஆடு மேய்த்துட்டே இருன்னு சொல்ல வரல. காரணம், அவர் கூட இருந்ததுனாலே கர்த்தர் அவனை உயர்த்த ஆரம்பித்தார். ஒரு நாள் வந்தது, அவனை கொண்டு அந்த இஸ்ரவேல் சமஸ்தானத்துக்கு ஓ ராஜாவாக மாற்றி உட்கார வைத்தார். இன்றைக்கு அருமையானவர்களே, அந்த உயர்வு உங்களுக்கு வேணுமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதம், அந்த கோலையும் தடியும் நீங்கள் ஆசீர்வாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது என்னை தேற்றும் என்று சொல்லுங்கள். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு தேறுதல் ஆறுதலை கர்த்தர் இந்த காலை வேளையிலே கொடுப்பார். நீங்க எதை பத்தி கவலைப்பட அவசியம் இல்லை. இன்றைக்கு உலகத்தை பார்த்து, பிரச்சனையை பார்த்து, ஓ துன்பத்தை பார்த்து, கலக்கங்களை பார்த்து, வேதனை பார்த்து இன்றைக்கு பயந்து கொண்டு வேதனையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களே, எழுந்து நில்லுங்கள். சங்கீதக்காரன் தாவீதை போல சொல்லுங்கள், ஆண்டவரே உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி பாருங்க. எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இந்த நாட்களில் வரும் என்று யோசனை பண்ணுங்க. ஆண்டவருடைய வார்த்தை எல்லாம் வெறுமையா திரும்பி வராது, அது போன காரியத்தை நிறைவேற்றி முடிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படினாலே அருமையானவர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்கள். அவருடைய வார்த்தை இன்றைக்கு உங்க நேராய் கடந்து வருகிறது. தாவீதை போல சொல்லுங்கள், கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். குடும்பத்துல பிரச்சனையை மாற்ற வந்திருக்கிறார். எப்படி அந்த அந்த ஆடு மேய்க்கிறவன் ராஜாவாய் மாறினானோ அப்படி உங்க சிறுமையிலிருந்து உங்களை உயர்த்தி பெரும் உயர்ந்த ஸ்தானத்திலே உட்கார வைப்பார். உயர்ந்த அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அந்த காலை வேளையிலே அந்த ஆண்டை நோக்கி பார்க்கிறீங்களா? ஒரு வார்த்தை உங்களுக்கு நான் ஜெபித்து முடிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவரே, தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் என்று தாவீது சொன்னது போல நாங்கள் சொல்லுகிறோம். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொன்னது போல ஆண்டவரே தேற்றுகிறது என்று சொல்லி நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. அப்படி ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒரு உயர்ந்த அனுபவத்தை கட்டலும் தடைகளை மாற்றி ஆசீர்வதியும். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாட்களில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக ஓ கர்த்தர் நம்மோடு இருக்கார் என்று விசுவாசியுங்கள். அது மாத்திரமல்ல, அவர் கோலும் தடியமை தேற்றும் என்று நம்புங்கள். கர்த்தர் உங்களுக்கு புதிய வழிகளை திறந்து கொடுப்பார், உயர்வை கட்டளையிடுவார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.